பாம்பு அப்படின்னா ஒருத்தங்க பழிவாங்கக்கூடிய குணம் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க பாம்பு அப்படின்னா தெய்வம்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க பாம்பு குறுக்க வந்தா கெட்ட சகுனம்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க பாம்பு கனவுல வந்தா உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லுவாங்க. இப்படி எக்கச்சக்க கருத்துகள் பாம்பை பத்தி இருக்கு. பாம்புகளை அவங்க முன்னோர்களா நினைச்சு வழிபடுற பழக்கம் இன்னைக்கும் நடைமுறையில இருந்துட்டு தான் வருது. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி பாம்புகள் மனிதர்கள் உருவத்துல இருந்து மனிதர்களுக்கு அறிவையும் வாழ்க்கை முறையையும் கற்றுக் கொடுத்ததா சொல்றாங்க. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய வாலியம்பாறை கேவ்ஸ்ல சின்ன சின்ன கற்கள் மூலமா கட்டப்பட்ட வீடுகள் இருக்கு. அதை பத்தி அந்த ஊர் மக்கள் கிட்ட கேட்கும்போது பாம்பு தோற்றத்துல உள்ள மனிதர்கள் வாழ்ந்த இடம் இதுன்னு சொல்றாங்க. இந்து மத வழிபாடுகள்ல பாம்புகளுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்கு. பாம்புகள் அப்படின்னா கொடியது, விஷம் வாய்ந்ததுன்னு சொல்லக்கூடிய இந்த மக்களுக்கு மத்தியில தான் பாம்புகளை தெய்வமா வழிபடவும் செய்யறாங்க. புராணங்கள்லயும் தெய்வ நூல்கள்லயும் போட்டிருக்கிறத பத்தி நம்ம இப்ப பேசிட்டு இருக்கோம். சோ சயின்ஸை மிக்ஸ் பண்ணாதீங்க. பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடியே விலங்குகளை வழிபடுற பழக்கம் ஹிந்துஸ்க்கு இருந்துகிட்டே வருது. எக்ஸாம்பிளுக்கு பசுவை கோமாதாவா வணங்குறது, சிவனுக்கு நந்தி இருக்கிற மாதிரியும், விஷ்ணுக்கு கருடன் இருக்கிற மாதிரியும், விநாயகருக்கு எலி இருக்கிற மாதிரியும் பல தெய்வங்களுக்கு வாகனமா விலங்குகள் தான் இருந்துட்டு வருது. இந்து மதத்துல நாக வழிபாடு அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. நம்ம இந்தியாவுல பெரும் தெய்வமா சொல்லப்படக்கூடிய சிவனோட கழுத்துல vasuki ன்னு சொல்லப்படக்கூடிய பாம்பு தான் இருக்கு. அதே மாதிரி பெருமாளோட படுக்கையாவும் ஆதிசேஷன் என்ற பாம்பு தான் இருக்கு. அதே மாதிரி ஸ்ரீலங்காவுல பாம்பு மேல உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான புத்தர் சிலை ஒன்னும் இருக்கு. நீங்க எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நம்ம தெய்வமா பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கடவுளுக்கும் பாம்புக்கும் ஏதோ ஒரு கனெக்ட் இருந்துகிட்டே வரும். விஷ்ணு புராணங்களின் படி கஷ்யப் முனிவரோட மனைவிகள்ல ஒருத்தரா இருக்கக்கூடிய காதுரு தான் பாம்புகளின் தாயா சொல்லப்படுறாங்க. காதுருக்கு மொத்தமா 1000 பாம்புகள் பிறந்திருக்கு. அந்த பாம்புகள் பூலோகத்துல இருந்து பாதாள லோகத்துக்கு போய் வாழ்ந்ததா சொல்லப்படுது. இந்த பாம்புகள் எல்லாமே இரக்க குணமே இல்லாம ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் எதுவுமே பிடிக்காம ஆதிசேஷன் சொல்லக்கூடிய ஒரு பாம்பு மட்டும் இந்த இடத்தை விட்டு பூமிக்கு வந்திருக்கு. பூமியில இருக்கிற இமயமலையில கடும் தவம் பண்ணி தவத்தோட பலனா பிரம்மன் காட்சி தந்து உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்கும்போது ஆதிசேஷன் பாம்பு நான் விஷ்ணு பகவான் கிட்ட தஞ்சம் அடையணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. நீ உன்னோட 5 தலையை வச்சு இந்த பூமியை தாங்கி பிடிச்சா விஷ்ணு உன் முன்னாடி தோன்றுவார் அப்படின்னு சொல்லி பிரம்மன் மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கேற்ப ஆதிசேஷன் இந்த பூமியை தாங்கி பிடிச்சிட்டு இருக்கும்போது விஷ்ணு பகவான் ஆதிசேஷன் முன்னாடி காட்சி கொடுத்து கூடவே கூட்டிட்டு போனதா புராணங்கள்ல சொல்லப்படுது. இதை ஃபாலோ பண்ணி தான் vasuki ன்ற பாம்போ சிவனை வேண்டி கடுமையா தவம் செஞ்சதுனாலதான் சிவனோட கழுத்துல நிரந்தர ஆபரணமா செட்டில் ஆகியிருக்கு. அதுக்கேத்த மாதிரி 2004ஆம் ஆண்டு இந்தியன் ஆர்கியாலஜிஸ்ட் குஜராத் மாநிலத்துல உலகத்தோட மிக நீளமான உயிரினத்தோட முதுகெலும்பை கண்டுபிடிச்சாங்க. ஆரம்பத்துல இது ராட்சச முதலையோட எலும்புகளா இருக்கும்னு நினைச்சாங்க. பட் ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது இது ஒரு பாம்போட முதுகெலும்பு. இந்த பாம்பு 10ல இருந்து 15 மீட்டர் நீளமுள்ளதா இருந்திருக்கு. பூமியில இந்த அளவுக்கு ஒரு பெரிய பாம்பு இது வரைக்கும் கண்டுபிடிச்சதே கிடையாது. அந்த பாம்பு 4,70,00,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்ததுன்னு ப்ரூவ் பண்ணவும் பட்டிருக்கு. இதோட பேர் vasuki இண்டிகஸ். இதுதான் சிவன் கழுத்துல இருக்கக்கூடிய vasuki யா இருக்கும்னு கூட சில இந்து மக்கள் நம்பிட்டு இருக்காங்க.
மகாபாரதம் உங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னா நான் இப்ப சொல்ல போற விஷயம் உங்களுக்கு ஈஸியா புரியும். மகாபாரதத்தோட முதல் பருவமான ஆதி பருவத்துல கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையே மல்யுத்தம், வாழ்வீச்சுன்னு நிறைய போட்டிகள் நடக்கும். இந்த எல்லா போட்டிகள்லையும் கௌரவர்களை பீமன் ஈஸியா தோக்கடிச்சிருவாரு. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த துரியோதனன் இந்த பீமனை எப்படியாவது போட்டு தள்ளணும் அப்படின்னு பீமனுக்கு சாப்பிடக்கூடிய பழக்கம் அதிகம், அதுவும் பயங்கரமா சாப்பிடுவாரு. சோ அவர் சாப்பிடக்கூடிய சாப்பாடுல துரியோதனன் அவருக்கு தெரியாம விஷத்தை கலந்துருவாரு. இதனால அந்த சாப்பாடை சாப்பிட்டு பீமன் இறந்தும் போயிருவாரு. இறந்து போன பீமனை தூக்கி துரியோதனன் ஒரு ஆத்துல தூக்கி வீசுறாரு. அந்த ஆத்துல உள்ள பாம்புகள் தான் மறுபடியும் பீமனுக்கு உயிரை கொடுத்து 1000 யானை சக்திகளையும் கொடுக்குது. புராணங்கள்ல சொல்லப்படுற பாம்புகளோட பாதாள உலகம் இன்னைக்குமே இருக்கிறதா நம்பப்படுது. இந்தியாவோட சத்தீஸ்கர் மாநிலத்துல ஜாஷ்பூர் அப்படின்ற ஒரு மாவட்டத்துல டப்கரான் அப்படின்னு ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல ஒரு கோவில் இருக்கு. இந்த கோவிலுக்கு உள்ள ஒரு குகை இருக்கிறதாகவும் அந்த குகைக்குள்ள போன யாருமே இதுவரை திரும்பி வந்ததில்லைனோ அந்த குகையை பெரிய பாறைகளால மூடிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல நாகர்கோவில்ல பாம்பை மட்டுமே முதன்மை கடவுளா வச்சு ஒரு கோவில் இருக்கு. அதோட பெயர் நாகராஜா கோவில். அதே மாதிரி ராமாயணத்திலையும் நாகா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு இன மக்கள் வாழ்ந்ததாகவும் இப்போதைய ஸ்ரீலங்கா, அதாவது அந்த காலத்துல லங்கான்னு சொல்லுவாங்க, அங்க இந்த இன மக்கள் வாழ்ந்திருக்காங்க. இந்த இனத்துக்குள்ளேயே எக்கச்சக்கமான பிரிவுகள் இருக்கு. சில பாம்புகள் 5 தலையோட இருந்திருக்கு. சிலரோட முகம் பாதி மனித உருவத்திலையும் மீதி பாம்பு உருவத்திலையும் இருந்திருக்கு. சில பேர் மேல பாம்பு மாதிரியும் கீழே மனித உருவத்திலையும் இருந்திருக்காங்க. இந்த பாம்பு வழிபாடு தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, உலகம் முழுக்க பல நாடுகள்ல பரவி இருக்கு. இந்த உலகத்தையே தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிறது பாம்பு தானே ஆப்பிரிக்காவை சேர்ந்த சில ட்ரைப்ஸ் மக்கள் இன்னைக்கும் வழிபட்டுட்டு வராங்க. அதே மாதிரி சவுத் அமெரிக்கால இருக்கக்கூடிய ரெட் இண்டியன் அப்படின்ற ட்ரைப் பாம்புகளை இன்னைக்கு வழிபடுறாங்க. மாயனின மக்கள் பாம்புகளை வழிபடுறாங்க. எஜிப்தியன் கல்ச்சர்ல பாம்பு கடவுள்கள் பத்தி இருக்கு. கிரீக் கலாச்சாரத்திலையும் பாதி மனிதன் பாதி பாம்பு போல இருக்கக்கூடிய கடவுள்களையும் கும்பிட்டுருக்காங்க. சீன கலாச்சாரத்துல பாம்புகள்ல இருந்துதான் டிராகன்ஸ் வந்ததா நம்பப்படுது. சில இந்து தீவிர பக்தர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த பூமியில மனித நாகரிகத்தை தொடங்குனதே பாம்புகள் தானே நம்புறாங்க. பாம்புகள் பேசிக்காவே ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி மூலமா ஈர்க்கப்படுது. ஆனா டோட்டல் ஆப்போசிட்டா கிறிஸ்துவ மதத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, பாம்பு அப்படின்னா சாத்தான் இல்ல அழிவின் அடையாளமா சொல்லப்படுது. சோ ஒவ்வொருத்தங்களுக்குமே ஒவ்வொரு கருத்து இருக்கு. மனிதர்களோட ஆதிக்கம் அதிகமானதும் இந்த பூமியோட சூழ்நிலை மாறினதும் சக்தி வாய்ந்த பாம்புகள் எல்லாமே மறுபடியும் பாதாள உலகத்துக்கே போனதா நம்பப்படுது. பாம்புகளுக்கு உண்மையாவே தெய்வ சக்தி இருக்கா இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.